சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றாருங்க. மகரம் மகர ராசிக்கு வந்து சனி பகவான் அதிபதி தான். சரிங்களா? இது வரைக்கும் வந்து ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணியிருந்தாரு. இப்போ முயற்சி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு செல்கின்றார். ஓகேங்களா? அப்போ உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகளை அள்ளித்தரப் போகின்றார் சனி பகவான். நீங்க தொழில் சம்பந்தமான ஒரு முயற்சி பண்றீங்களா, அந்த முயற்சிகள் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். முக்கியமான விஷயம் எடுத்துக்கோங்க, நீங்க முயற்சின்னா ஒரு டைம் போய் பார்த்து பேசணும், அத்தோட நம்ம பாட்டு நம்ம சைலண்டா இருந்தோம், அது கிடையவே கிடையாது. தொடர்ந்து முயற்சிகள் எப்போ எது வரைக்கும் வெற்றி வாய்ப்பை பார்க்கிற வரைக்கும் வந்து முயற்சிகள் இருந்துகிட்டே இருக்கணும். சரிங்களா? இது மாதிரி அந்த முயற்சிகள் தொடர் முயற்சிகள் இருந்துட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய அனைத்து காரியத்திலுமே வெற்றி வாய்ப்புகளை அள்ளி தருவார் சனி பகவான். உங்களுடைய சகோதரர்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த தொல்லைகள், இது எல்லாமே வந்து இந்த டயத்துல விலகும். சகோதரர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எழுத்தாளர்களா இருக்கிறவங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்களா இருக்கிறவங்க, உங்களுக்கு வந்து முயற்சிகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எழுத்தாளர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து அதிகப்படியான வேலை வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க மனசு அது மனசு நினைச்ச என்ன காரியங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே வந்து நல்லபடியா நடக்கும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் பதிகின்றது. இப்போ இந்த டயத்துல என்ன பண்ணும் அப்படின்னா, குழந்தைகள் குழந்தைங்களை வந்து ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுக்கு ஒண்ணே கரெக்டா கேர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன அதாவது ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்ல ஒரு இன்சூரன்ஸ் வந்து இந்த டயத்துல போட்டுக்கோங்க. சரிங்களா? அது மாதிரி வந்து குலதெய்வ வழிபாடு எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குலதெய்வ வழிபாட்டுல சிறு சிறு குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து இந்த டயத்துல இருக்குங்க. நீங்க நினைச்ச மாதிரியே வந்து குலதெய்வ, அதாவது இதுக்கு மேல பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு வந்து நம்ம நம்ம இந்த மாசத்துல வந்து இந்த டேட்ல போகலாம்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. கரெக்டா டக்கு டக்குன்னு போவீங்க. குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப அற்புதமா வந்து முடிச்சுட்டு வருவீங்க. ஆனா இந்த டயத்துல அதுல பாத்தீங்கன்னா சில குறைபாடுகள் எல்லாமே வரும். குலதெய்வ வழிபாடு எல்லாருமே சேர்ந்து பூஜை போடலாங்கிறது ஒரு பிரச்சனை, அதுக்கு அதாவது ஒரு ஒரு விஷயம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்போம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல தடைகள், தாமதங்கள் எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுல ஏதாவது தவறா இருக்குன்னா தயவு செய்து விட்டு கொடுத்துருங்க. இந்த டயத்துல நீங்க விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து கொட்டி கொடுப்பார். ஓகேங்களா? இல்ல நீங்க விட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சனி பகவான் வந்து கொட்டி பார்ப்பார். இப்படி அந்த விட்டு கொடுப்பதின் மூலமாக சின்ன சின்ன காரியங்கள் தான், சின்ன சின்ன விஷயங்கள் தான், இதன் மூலமாக பெரிய லெவல்ல வருமானங்கள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நல்லபடியா எல்லாமே நடக்கும்.
சனி பகவானுடைய பார்வை வந்து பாகிஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் பதிகின்றது. அப்போ இந்த டயத்துல திருமணம் தொடர்பான விஷயங்களை ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து யாராவது ஏதாவது சொன்னாங்க, அதுக்காக வந்து நான்லாம் வந்து பொண்ணை வந்து பார்க்கலப்பா, எங்க அப்பா அம்மா பார்த்தாலே போதும், அவங்க பார்த்து ஓகே பண்ணா போதும், என்னுடைய அக்கா பார்த்து ஓகே பண்ணா போதும், என்னுடைய தம்பி பார்த்து ஓகே பண்ணா போதும், என்னுடைய நண்பர்கள் பார்த்து வந்து ஓகே பண்ணா போதும், தயவு செய்து இது மாதிரி பண்ணாதீங்க. நீங்களே போய் பாருங்க. நீங்களே போய் பார்த்ததுக்கு அப்புறம் வந்து கரெக்டா ஓகே பண்ணுங்க. எதனால அப்படின்னா நீங்க வந்து நீங்க அவங்கள போய் பார்த்து ஓகே பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா மேரேஜுங்க லைஃப் லாங்கா வந்து அவங்க தான் ஃபாலோ பண்ணி வர போறாங்க நம்மள. நம்ம ரெண்டு பேரும் தான் வந்து நீங்களும் அவங்க தான் அவங்களும் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து வாழ்க்கை முழுக்களுமே இருக்க போறவங்க. அப்போ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயம் அமையணும்னா நீங்க நேரடியா போங்க. நீங்க நேரடியா போய் பார்த்து பேசி அதுக்கப்புறம் பண்ணுங்க, ஓகே பண்ணுங்க, எல்லாமே அவங்க பாத்துக்குவாங்கன்னு சொல்லி வந்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாத்தீங்கன்னா சில குறைபாடு வரும். அது லைஃப் லாங்கா வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். உனக்கு பிடிக்கும்னு நினைச்சுதான்ப்பா அதை நாங்க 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 ஓகே சொன்னோம்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்க போய் அங்க அந்த இடத்துல போய் நீங்க லாக் ஆயிடுவீங்க. இந்த டயத்துல இந்த கோவில் சம்பந்தமான திருப்பணிகள், அதே மாதிரி கோவில்ல வந்து சில உழவார பணிகள் எல்லாமே பண்ணுவீங்க இல்லையா? அது அதாவது இந்த டயத்துல உழ கோயில் சம்பந்தமான உழவார பணிகள், அதாவது என்ன, கோயிலை வந்து சுத்தப்படுத்துறது, அதாவது ஒட்டடை அடிச்சு விடுறது, கோவில வந்து கூட்டி தள்ளி வந்து உள்ள உள்ள ஃபுல்லா வந்து கழுவி தள்ளி விட்டு கோலங்கள் எல்லாம் போடுறது, இதே மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டே இருக்கும். தாய் தந்தைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. குருமார்களுடைய ஆசீர்வாதம் வந்து இந்த டயத்துல மகர ராசிக்காரங்களுக்கு மிக மிக முக்கியங்க. சரிங்களா? நீங்க எந்த, அதாவது உங்களுடைய பள்ளி ஆசிரியர்கள் இல்ல அப்படின்னா இந்த கோவில் குருமார்கள், அதாவது மத குருமார்கள் இருக்காங்க இல்லைங்களா, அது எந்த மதமா இருந்தாலும் சரிதான், அந்த மத குருமார்கள்ட்ட வந்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்தும் சரிதான், எதிர்பாராத இடத்துல இருந்தும் சரிதான், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த இடத்துல வந்து சிறப்பான நல்ல நல்ல ஒரு அமைப்புகள் எல்லாமே நடக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தொழில இருந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில லாபங்கள் ஏற்படும். சின்ன வியாபாரம் பண்ணிட்டீங்களா, அதுல கூட பெரிய லெவல்ல லாபத்தை வந்து நீங்க பார்க்கலாம். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. இந்த டயத்துல மகர ராசிக்காரங்க தொழில வந்து அதிகப்படியான முதலீடுகள் தயவு செய்து பண்ணாதீங்க. சரிங்களா? அது மாதிரி பண்ணீங்கன்னா அதன் மூலமாக தொல்லைகள் எல்லாமே ஏற்படும். தூக்க குறைவு வந்து என்ன இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா சனி பகவானுடைய வழிபாடு வந்து மிக மிக சிறப்பு. அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து ச கால பைரவர் வழிபாடு எல்லாமே பண்ணுங்க. இப்போ சொன்ன இந்த பாயிண்ட் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. இதுபடி நீங்க நடந்துட்டீங்கன்னா உங்களுடைய அனைத்து காரியத்திலுமே நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.